ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ நிற்கிறது ஒரு பழைய கால ஒரு வீட்டில் தான் நிற்கிறோம். இதை பயன்படுத்தலை, ரொம்ப நாள் ஆச்சு பயன்படுத்தி, கிட்டத்தட்ட ஒரு நூறு வருஷத்துக்கு பக்கம் ஆயிடுச்சு. எண்பதுலேருந்து நூறு வருஷம் வரைக்கும் இருக்கு இது. இந்த வீடு இருக்க தோட்டத்தில் தான் நம்ம அன்னாசி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த புளிய மரத்தை பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ பழைய புளிய மரமாக இருக்குன்னு. வீடியோவில் பார்க்குறத விட நேரடியாக பார்க்கும்போது இன்னும் பெரிய பெரிய மரமாக இருக்குது. இந்த வீடை பாருங்கள் எவ்வளோ இடிஞ்சிருக்குன்னு. இது அந்த வீட்டோட ஒரு பகுதி தான், மற்றது எல்லாமே அந்த மழையில் இடிஞ்சு போயிடுச்சு. இப்போ அதுக்கப்புறம் அவங்க முன்னோர்கள் வாழ்ந்த வீடு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து சும்மா மேலே சீட்டை போட்டு விட்ருக்காங்க. மழை பெஞ்சு அந்த இது இடிஞ்சு போயிடக்கூடாது, ஏன்னா மண்ணால் கட்டினது இதெல்லாம் இடிஞ்சு போயிடக்கூடாதுன்ட்டு சும்மா சீட்டு போட்டு விட்ருக்காங்க. இதில் யாரும் இருக்கிறதுல அவங்க எல்லாம் வேற பெரிய பெரிய வீடுகளில் இருக்காங்க. அவங்களோட பழைய ஞாபகங்களுக்காக இந்த வீடு அப்படியே பாதுகாத்துட்டே வராங்க. இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே கையால் செய்யப்பட்ட வேலைகள் தான். இந்த மரம், இந்த பில்லர் எல்லாம் போட்டிருக்காங்க. பில்லர் எல்லாமே மரம் தான். இதுல பார்த்தீங்கன்னா இந்த தரையில இந்த எட்ஜி இதுல எல்லாம் இதான் மரம் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த பில்லரு பில்லர் பார்த்தீங்கன்னா மரத்தால் செஞ்ச பில்லர். அதுல எவ்வளோ டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. மேலேயும் அப்படிதான். இதுல பாருங்க, இதெல்லாம் மிஷின் எல்லாம் இல்லாத காலத்துல எடுத்தது. ஆனா அது எவ்வளவு டிசைன் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளோ பெரிய மரத்தால போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இது என்னன்னா நெல்லெல்லாம் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. பத்தாயிரம் எங்கள் ஊரில் நாங்கள் சொல்லுவோம். இதுதான் ஓப்பன் பண்ணுறது. இப்போ பயன்படுத்துறது இல்லாதனால அப்படி இருக்குது. இதை வந்து பத்தாயிரம் மட்டும் இல்லை, ஸ்டோர் ஸ்டோர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம உட்கார்றதுக்கும் படுக்கிறதுக்கும் அப்படியெல்லாம் தான் இதை ரெடி பண்ணியிருக்காங்க. அதுலேயும் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் தலை வச்சு படுக்கிற மாதிரியெல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க.
இது என்னன்னு தெரியுதா? இதுதான் நாளின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. நம்ம அரிசியெல்லாம் அளக்கிறதுக்கே பயன்படும். நம்ம அரிசி சாப்பாட்டுக்கு போடும்போது இதில் தான் அளந்து போடுவாங்க, நாளின்னு சொல்லுவாங்க. அது இதை எப்படின்னா மூங்கில் மரத்துலேருந்து தான் வெட்டினது இது. இதில் பார்த்தீங்கன்னா இரும்பில் ரிங்கும் போட்டிருக்காங்க அந்த மேலே. இப்போ எல்லாம் இது பிளாஸ்டிக்கில் ஸ்டீல்ல எல்லாம் வந்துட்டு, அந்த காலத்தில் இப்போ மூங்கில தான் வெட்டி அந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருந்தாங்க அரிசியெல்லாம் அளக்கிறதுக்கு.
இந்த ஒயரிங் எல்லாம் பாருங்க, இந்த காலத்துல எல்லாம் உள்ளே இருக்கும் கன்சீல்ட் ஆகி. இது ரொம்ப பழசு, இது ஓப்பன் ஒயரிங் சொல்லுவாங்க இது. அது மாதிரி இந்த கதவு பாருங்க, இதெல்லாம் மிஷினில் செய்யறதுக்கு முன்னாடியே வந்தது, எல்லாம் கையால் செஞ்சது இதெல்லாம். இந்த கதவுல இது என்னன்னு தெரியுதா? இதான் இழுக்கிறது, நம்ம ஹேண்டில் மாதிரி வச்சு பிடிச்சி இழுப்போம் இல்லை, அதுதான் இது. இந்த கதவுல இதுலேயும் டிசைனை பாருங்க.
எவ்வளோ அழகாக கொத்தி இருக்காங்க, கையிலேயே ரெடி பண்ணது இதெல்லாம். கீழே அப்படிதான் இருக்கு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை பார்த்தீங்களா, வீசாரின்னு சொல்லுவாங்க இல்லை, வீசாரியெல்லாம் யூஸ் பண்ணாமல் இது ஒரு விதமாக ரெடி பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். அப்போ இந்த கதவெல்லாம் செய்யும்போது அந்த வீசாரி கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க.
இங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த கதவை பாருங்க. நம்ம ஊர்ல எல்லாம் கதவை லாக் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு லாக் மாதிரி பண்ணுவோம் இல்ல, தாப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அத மாதிரிதான் அந்த காலத்துல எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. கதவை க்ளோஸ் பண்ணிட்டு தள்ளி விட்டுட்டு இந்த லாக்கை போட்டுருவாங்க, அவ்வளவுதான். இதுதான் அந்த காலத்து தாப்பா. பாருங்க, ஓப்பன் பண்ண முடியாது.
இந்த லாக்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்கான்னு பாருங்கள். எந்த சைடு தள்ளினாலும் இழுத்தாலும் வெளியே வராது. அந்த மாதிரி ஒரு லாக் இது ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு சைடு பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் எப்படி அவங்க ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளாடி ஏதோ ஒரு லாக் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. நம்ம தள்ளுனாலும் அது கரெக்டாக லாக் ஆகி பிடிக்குது.
மிஷின் இல்லாத அந்த காலத்திலேயே எவ்வளவு டெக்னிக்கலா யூஸ் பண்ணியிருக்கான்னு பாருங்க. ஒவ்வொரு கையால செஞ்ச வேலையும் இப்போ நம்ம மிஷின்ல பண்ற மாதிரியே தான் இருக்கு. இது என்ன தெரியுமா? இதுதான் தேங்காயை நம்ம திருவுறது. தேங்காயை உடைச்சி உள்ள இருக்க திருவுவோம் இல்லை, அதுதான் இது. ஃபுல்லும் மரம் தான், நல்ல வெயிட்டா இருக்கு. இதெல்லாம் இப்போ திருவ முடியாது, அந்த கண்டிஷன்ல தான் இருக்கு. எதுவுமே ஷார்ப் எதுவும் இல்லை.
இதை பாருங்க. ஆனால் இது என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியலை. உரல் மாதிரி இருக்குது, ஆனால் உரல் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு என்னன்னு தெரில. இது வந்து நம்ம உரல் ஆட்டுற கல்.
இந்த மரத்தை பார்த்தீங்களா, இது ஏன் உள்ள இருக்குன்னா, இது வந்து முன்னாடி இங்க நின்னது, இப்போ அது கீழே வந்து போயிட்டு உடஞ்சி போய் சும்மா சாத்தி விட்டுருக்காங்க. இந்த இடம் ஓப்பன் ஏரியா இருந்து பழைய ஓட்டு வீட்டுல எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் விடுவாங்க. மழை பெஞ்சாலும் தண்ணி இந்த இடத்துல இறங்கும். அந்த மாதிரி இதை விட்டது முன்னாடி. அந்த டைம்ல முட்டை பழம் நாங்க சொல்லுவோம், அந்த பழத்தோட மரம் தான் இது. அது நின்றுருக்கு, சூப்பரா நின்றுருக்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் இடிஞ்சு போனதுக்கு அப்புறம் மேல சீட்டெல்லாம் போட்டாங்க. சீட்டு போட்டது இதை கட் பண்ணும்போது அது அப்படியே போயிட்டு மட்கி போயிட்டுது. அதுக்கு முன்னாடி தான் அழகா நின்ன மரம் தான் இது. முட்டை பழம்னு சொல்ற மரம், எங்க ஊர்ல முட்டை பழம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு பழமையான ஒரு வீடு தான் இது. இந்த மாதிரிலாம் இந்த காலத்துல பார்க்க முடியாது, எல்லாம் அழிஞ்சு போயிட்டு. மன்னர்கள் வீட்டுல போனாதான் பார்க்க முடியும்.